ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் கிறிஸ்பியான ரவா தோசை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ரவா தோசைன்னா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருமே வந்து ஹோட்டலில் போய் தான் நம்ம கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியான ரவா தோசை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. பட் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம வீட்லேயே அழகாக ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக நம்ம செய்யலாம். எப்படி பண்ணலாங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து மாவனி வந்து மெஷர்மெண்ட்டாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கப்பு இல்லை டம்ளரு எது வேணாலும் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாவனியில் நான் வந்து ஃபுல்லாக வந்து ரவை எடுத்துக்கிட்டேன். அதில் முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, முக்கால் கப் அளவுக்கு மைதா, இல்லைன்னா வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. பட் மைதா தான் வந்து ஹோட்டல் ஸ்டைல்லே அது சேம் டேஸ்ட்டில் வரும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நல்லா வந்து இந்த மாவில் எல்லாமே ஈவனாக வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவா தோசை வந்து ரவை வந்து சின்ன ரவையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய ரவை தான் இருக்குன்னாலும் பிரச்சனை இல்லை. இப்போது கட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து கிண்டிக்கலாம். ஃபுல்லாக வந்து எல்லா மாவும் தண்ணி படுற அளவுக்கு நம்ம கட்டி இல்லாமல் திரும்பவும் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தாராளமாக ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு ஒரு வந்து டென் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. தண்ணி அளவு குறையும். மேங்கொண்டும் ஒரு ரெ ஒன்றரை இல்லைன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது அது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லிக்கீரை, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண இஞ்சி, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கேரட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணாலும் சரி, இல்லை நீட் நீட்டமாக கட் பண்ணாலும் சரி, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கிங்க. அதை வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கல் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு அதை வந்து ஹீட் நல்ல ஹீட் ஆனதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து தடவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை மேலாக இந்த மாதிரி தூவி விட்டுட்டு இப்படி தண்ணியாக இருக்கிறத வந்து நம்ம அங்கங்கே அப்படி அப்படியே தெளித்து விட்டோன்னா இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக அது வந்து தோசை விழும். ஓட்டையாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஓட்டையில் ஃபில் பண்ணிடாதீங்க. ரவா தோசை இப்படி தான் இருக்கணும். இதுதான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் எண்ணெய் இல்லைன்னா நெய் சுற்றி விட்டுட்டு கொஞ்சம் மொருவலாக ஆனதுக்கப்புறம் அப்படியே எடுத்து மடக்கிடணும். ரவா தோசைக்கு திருப்பி போடக்கூடாது. இப்போது வெங்காயத்தை வந்து நான் எல்லாத்தையும் மாவுலேயே போட்டுட்டேன். மாவுலேயே போட்டு அதுவே எடுத்து இப்போ நான் ஊற்றிட்டேன். இந்த மாதிரியும் நீங்கள் சுடலாம். இல்லை நீங்கள் வெங்காயத்தை ஃபஸ்ட்டு மேலே தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாவு ஊற்றினா இருந்தாலும் ஊற்றலாம். அது உங்களுடைய இஷ்டம்தான். நான் வந்து மேக்ஸிமம் வெங்காயத்தை மாவுலேயே போட்டு தான் நான் சுடுவேன். ஏன்னா சில நேரத்தில் நான் வெங்காயம் போட மறந்துடுவேன். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு, டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு தோசை. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய தோசை. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.